தணிக்கும் கோவைக்காய் கோவைக்காய் முழு தாவரமும் மருத்துவ குணமும் கொண்டது இனிக்கு இதோடைய மருத்துவ குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் பலர் விரும்பி சாப்பிட இருக்காங்க கோவைக்காய் உடல் சூட்டை தணிக்க கூடியது உடல்ல இருக்கக்கூடிய நச்சு கொண்டது அதுக்கேற்ற மாதிரி பாக்டீரிய எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் இருக்கு தவறான உணவு பழக்கங்களால வயிற்றில் ஏற்படக்கூடிய சூட்ட தணிக்கக்கூடிய தன்மை கோவைக்காய்க்கு இருக்கு இரத்தத்தை குறிப்பா சுத்திகரிக்க கூடியது பித்தம் வாயு இதுக்கு எல்லாம் முடிவு கட்டக்கூடிய ஒரு நல்ல மருந்து நீரிழிவு நோய்களின் ரத்த சேரக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும்னு ஆராய்ச்சியில நிரூபிக்கப்பட்டிருக்கு பரம்பரை காரணமா நீரிழிவு நோய் இருப்பவர்கள் கோவைக்காய தொடர்ந்து உணவுல தரும் கோவைக்காய் சிறு துண்டுகளா நறுக்கிய கோவைக்காயோட மிளகு பொடி சீரகப் பொடி இஞ்சி சேர்த்து தேவையான அளவு உப்பு கலந்து பச்சடியா சாப்பிடுறது வார ரெண்டு நாட்கள் பகல் உணவுல சேர்த்தா வாய்ப்பு குணமாகும் பச்சையாகவே கோவைக்காயை மென்று துப்பி விட்டாலே வாய்ப்பு ஆறிடும் வயிற்றுப்பு நிற்ப அவர்கள் வாரம் இரண்டு நாட்கள் கோவைக்காயை சேர்த்துக்கலாம் ஒரே ஒரு கோவைக்காயை எடுத்து மோரோட அரைத்து குடிச்சாலும் இந்த பலன்களை இலை மற்றும் தண்டு கவத்தை கசாயம் மார்பு சளி சுவாச குழாய் அடைப்பு இலைகளை வெண்ணையோட கலந்து புண்கள் பிற தோல் நோய்கள் குணப்படுத்த பயன்படுத்திக்கலாம் மூச்சு இறைதல் வாந்தி வாயு ரத்த சோகை பித்தம் காமாலை இது மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்தும் கடிகளால ஏற்பட்ட காயங்கள் மீது கோவுக்காய் இலையை அரைத்து வச்சு கட்டணும்னா புண் விரைவுல பழமையான ஆயுர்வேத மருத்துவ நூல்கள்ல கோவைக்காயில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் நம்மளுடைய கல்லீரலுக்கும் அதோட பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகபட்ச வெள்ளைப்படுதலை குணப்படுத்தவும் சிறுநீர் சார்ந்த நோய்களை குணப்படுத்தவும் வயிறு சார்ந்த செரிமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் பயன்படுது பல ஆயுர்வேத மருந்துகள் கோவைக்காய் செடியிலிருந்து பெறப்படக்கூடிய கூடிய சாரிலிருந்து தயாரிக்கப்படுது இந்த கஷாயம் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய சோர்வு தன்மையை நீக்கி சுறுசுறுப்ப கொடுக்குது எடையிழப்பு போன்ற ஊட்டச்சத்து குறைபாட்டால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையது கோவைக்காய் நாக்கில ஏற்படக்கூடிய புண்களை குணப்படுத்த இது உதவுது வாரத்துல ஒரு முறை சாப்பிட்டு வந்தோம்னா பல நோய்கள் வராம உடலை பாதுகாத்துக்கலாம் பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாக பெறுங்கள் அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறது பெரிய விஷயம் ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்துல எழுதியிருக்காங்க எல்லா மதத்தரை பற்றியும் இந்த புத்தகத்துல இருக்கு எந்த ஒரு வேகுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க இது எல்லாருமே நீங்க வாங்கி இந்த படிங்க நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று